மீன்பிடிக்க சென்ற போது மின்னல் தாக்கி கடலில் தூக்கி வீசப்பட்ட மீனவர் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள கோடிமுனை மீனவ கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆரோக்கிய ஜூடின், வயது நாற்பத்தெட்டு, மீனவர். இவருக்கு மரிய சாந்தி என்ற மனைவியும் ஆரோக்கிய ஜூலி, வயது பதினைந்து என்ற மகளும் உள்ளனர். மகள் ஆரோக்கிய ஜூலி பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். ஆரோக்கிய ஜூடின் நேற்று முன்தினம் மாலையில் தனது ஃபைபர் வள்ளத்தில் கடலில் மீன்பிடிக்க சென்றார். இரவு ஏழு மணியளவில் இனயம் கடல் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அந்த பகுதியில் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. அந்த நேரத்தில் அவர் மனைவியிடம் செல்போனில் பேசியுள்ளார். அப்போது அவர், இங்கு பயங்கரமாக இடி மின்னலாக இருக்கிறது. வீட்டில் உள்ள மின்சாதனங்களை சுவிட்ச் ஆஃப் செய்து வை. நான் விரைவில் கரைக்கு திரும்பி வருகிறேன் என கூறியுள்ளார். ஆனால் அதன் பிறகு அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதற்கிடையே ஆரோக்கிய ஜூடினை காணாததால் நேற்று காலையில் உறவினர்கள் மற்றும் மீனவர்கள் அவரை படகில் தேடி சென்றனர். அப்போது அவர் சென்ற ஃபைபர் வள்ளம் கடலில் மிதந்து கொண்டிருந்தது. உடனே அருகே சென்று பார்த்தபோது அதில் ஆரோக்கிய ஜூடினை காணவில்லை. மேலும் வள்ளத்தில் பேட்டரி வெடித்திருந்தது. இதனால் மின்னல் தாக்கி பேட்டரி வெடித்ததும் ஆரோக்கிய ஜூடின் கடலில் தூக்கி வீசப்பட்டு மாயமானதும் தெரியவந்தது. இதையடுத்து வள்ளத்தை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். அத்துடன் சில மீனவர்கள் அவரை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து அவரது மனைவி மரிய சாந்தி குளச்சல் கடலோர காவல் குழும போலீசில் புகார் செய்தார். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.